ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் இல்ல பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல பாக் ஆக்கிபைடு காஷ்மீர் என்ன பிடிச்சி வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிடரி பண்ட் ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியே ஓட்டுறான் நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் கொடுக்கலன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல ஜென்ரேட் பண்ற கூட காசு இருக்காது அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க ஒரு சின்ன நாடு இந்தியாவுடைய பொருளாதார திறன்ல பன்னிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க அவங்க சிவிலியனை கொள்றாங்க அவங்க மிலிட்ரிச்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கும் நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம் ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்கு நம்ம பாகிஸ்தானை எந்த இனிமே போய் தாக்கலையே நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல அவங்க ட்ரோன் அடிக்கிறனால நமக்கு வேற வழி இல்ல அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம் லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம் அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம் நாம அடிக்கல அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க இதை மிலிட்ரி கன்ஃபரண்டேஷனாக கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதாலும் இந்திய அரசுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக தன்னுடைய கோப்ரேஷனை கொடுக்கணும் அப்படிங்கறதும் என்னை போன்ற மனிதர்களுடைய ஒரு வேண்டுகோள் ஒரு எதிர்பார்க்க அண்ணா நான்காண்டு சாதனைகளை பொறுத்தவரை இன்னைக்கு நாம வந்து விலாவரியா பேசணும்னா அதுக்கு ஒரு தனி பிரஸ் மீட் வச்சு பேசணுங்கண்ணா இது வேதனையான்க நான்காண்டுகள் பொருளாதாரத்துல தமிழ்நாடை பொறுத்தவரை பின்னோக்கி போக ஆரம்பித்திருக்கின்றோம் இன்னைக்கு இதை பேச வேண்டாம் நினைக்கிறங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாட்டினுடைய சூழ்நிலை இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் மூலக்கூடிய அந்த அபாயமான இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு பேச வேண்டாம் நினைக்கிறேங்கன்னா நிச்சயமா பத்திரிகை நண்பர்களை இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பேசும்போது ஆனால் இன்னைக்கு நான் பேசும்போது அது பொலிட்டிக்கல் அட்டாக் அது மாறிச்சுன்னா தப்பா போயிடும் நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பேசினாலும் இன்னைக்கு அந்த அரசியல் பேசலாங்கிற கெட்ட பேர் எனக்கு வந்துடும் நிச்சயமா வருகின்ற காலத்துல நம்ம இதை பத்தி டீட்டெயிலாக பேசுவோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தாழ்மையான கருத்து ஒன்னும் தப்பு இல்லைங்கண்ணா தப்பு இல்லைங்கண்ணா நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாற்று கட்சியை சார்ந்த நண்பர்களா இருக்கட்டும் உதாரணத்துக்கு சசி தரூர் இன்னைக்கு திருவனந்தபுரத்தினுடைய காங்கிரஸ் எம்பி எவ்வளவு அற்புதமா பேசுறாங்க இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பாருங்க ஸ்கை நியூஸ்ல பிபிசியில மிக அற்புதமாக இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன நாம செய்யறோம் எதுக்கு செய்யறோம் அப்படிங்கறத ஒரு காங்கிரஸ் கட்சியை தான் சசி தரூர் அவங்க பார்லிமெண்ட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனாக இருக்கிறாங்க இருந்தும் இன்னை கட்சியெல்லாம் தாண்டி சசிதரூர் நிற்கிறாங்க அது வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில முதலமைச்சர்களாக இருக்கட்டும் மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஓவாசி எடுத்துக்கலாம் நமக்கும் அவர்களுக்கும் எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய விதத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சியும் ஒன்னா இருக்கிறாங்க திமுக உட்பட அதனால் தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள் ஒரு பேரணி எடுக்கிறேன் முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைச்சிட்டு போறேன் நான் செய்ய போறேன் அப்படின்னா அது வரவேற்கிறது தான் தவறு கிடையாதுங்கண்ணா அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள்